அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSCயில் Group 1 வந்து எப்படி எழுதணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் Group 1 prepare பண்ணுறவங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். கிளாஸ்க்கு போய் தான் படிக்கணுமா Group 1க்கு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். Group 1க்கு நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் டைம் படிக்க ஆரம்பிக்கும் பொழுதே எப்படி படித்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நம்மளால் சர்வீஸ் வாங்க முடியும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், Group 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து TNPSCலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட்டு ரேங்க்கில் இருக்கிற ஒரு எக்ஸாம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இதுக்கு மேலே வந்து ஹையராக வந்து நம்மளுக்கு TNPSCயில் எக்ஸாம்ஸ் வந்து கிடையாது, Group 1 கேடர் அப்படின்றதுனால. இதுக்கு வந்து நீங்கள் என்ன எலிஜிபிள் கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் டிகிரி இருந்தால் போதும். எனி டிகிரி படித்தவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும். 21 வயசுக்கு மேலே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து 39 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 34 வயசு அப்படின்றது தான் வந்து இருக்குது, அதாவது ஜென்ரல் கேட்டகரியில். அதுக்கப்புறம் வந்து ரிசர்வேஷன் வைஸ் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு 39 வரைக்கும் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜென்ரலாக. அடுத்தது நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதில் 3 ஸ்டேஜ் வந்து எக்ஸாம் வந்து இருக்கும். அதில் இதில் போஸ்டிங்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு வந்து டெப்டி கலெக்டர் இருக்குது, அதுக்கப்புறம் DSP இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ்ல வந்து ஒரு ஃபஸ்ட்டு கிரேட் ஆஃபீஸராக இருக்குது, அதுக்கப்புறம் ஃபயர் அண்ட் ரெஸ்கியூவில் வந்து கேட்டகரியில் இருக்குது, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸர் கேடரில் இருக்கிற நிறைய எக்ஸாம்ஸ், நிறைய போஸ்டிங்க்கு வந்து இதில் வந்து கால்ஃபர் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஸ்டேஜ் எக்ஸாம் வந்து இருக்கும். அது ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டாவது வந்து மெயின்ஸ்ன்னு சொல்லுவோம், மூணாவது வந்து இன்டர்வியூ. ஓகேவா? இதில் ப்ரிலிம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 200 கொஷின் வந்து கேட்டிருப்பாங்க. 200 கொஷினுக்கு வந்து 300 மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஒரு கொஷினுக்கு வந்து 1.5 மார்க் வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இதில் வந்து லாங்குவேஜ் பார்ட் வந்து கிடையாது. நீங்கள் வந்து 25 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் ப்ளஸ் ஆப்டிடியூட் இருக்கும். மீதி இருக்கிற 175 கொஷினுக்கு வந்து நீங்கள் GS வந்து படிக்கணும். சரியா? அதில் GS பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம 11th 12th basics வச்சுக்கணும். அது இல்லாமல் நம்ம கொஞ்சம் வெளியில் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ப்ரிலிம்ஸ். ப்ரிலிம்ஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு கட் ஆஃப் வந்து வச்சுருப்பாங்க. எப்படி இருக்கும் அப்படின்னா 200 கொஷினுக்கு வந்து நீங்கள் 150க்கு மேலே, அதாவது 160க்கு மேலே நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சேஃப் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ப்ரிலிம்ஸ் மார்க் வந்து நீங்கள் மெயின்ஸ் மார்க்கு கூட சேர்க்க மாட்டாங்க. அது வந்து நீங்கள் அந்த ஸ்டேஜை கடந்து போகிறதுக்காக மட்டும்தான், நீங்கள் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் எழுதுவீங்க. மெயின்ஸ் எழுதுறதுக்கு நீங்கள் ப்ரிலிம்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். அதை தவிர வேறு எதுவும் படிக்க அது அந்த மார்க் வந்து தேவைப்படாது.
அதுக்கப்புறம் மெயின்ஸ் போகும்பொழுது உங்களுக்கு ஒரு 4 பேப்பர் வந்து இருக்கும். அதில் ஃபஸ்ட் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி. ஓகேவா? தமிழில் வந்து ஒரு 100 மார்க் கேட்பாங்க. அதில் 40 மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணாதான் உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த 3 பேப்பர் வந்து திருத்துவாங்க. அடுத்ததாக ஒரு 3 பேப்பர் இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பேப்பருக்குமே வந்து 250 மார்க் வந்து எக்ஸாம் வந்து இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 3 250 அப்படின்னு பார்க்கும்போது 750 பேப்பர் இருக்கும். அது இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி மொத்தம் 4 பேப்பர் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. இந்த 250 250ஐயும் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பேப்பருக்கு வந்து 3 சப்ஜெக்ட் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டுக்கு 100 மார்க்கு, ரெண்டாவது சப்ஜெக்ட்டுக்கு 100 மார்க்கு, மூணாவது சப்ஜெக்ட்டுக்கு 50 மார்க். ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் எத்தனை எழுதுவீங்க? ஒரு 9 பேப்பர், 9 சப்ஜெக்ட் வந்து படித்து நீங்கள் 3 பேப்பர் வந்து எழுதணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த 3 பேப்பர்லேயும் நீங்கள் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து எடுத்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 100 போஸ்டிங் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு 100 மார்க் எடுத்தாங்க இல்லையா மெயின்ஸில், அவங்க 100 பேரை ரிசர்வேஷன் வழியில் பார்ப்பாங்க. அவங்க 100 பேர் இருக்காங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு 200 பேரை கூப்பிடுவாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட அந்த பர்சனாலிட்டியை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக இன்டர்வியூ வந்து வச்சுருப்பாங்க. அதுலேயும் வந்து ஸ்லாப்ஸ் வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அவங்க நினைக்கிற மார்க்லாம் போட முடியாது. ஓகேவா? ஃபஸ்ட்டு மார்க்குக்கும் செகண்ட் மார்க்குக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களே கொடுத்து வச்சுருப்பாங்க. அந்த மார்க் தான். ஃபஸ்ட் மார்க் வந்து 75, லாஸ்ட் மார்க் வந்து 25 அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவங்க என்ன பண்ண முடியும், ஒரு 4 ஸ்லாபில் தான் உங்களுக்கு மார்க் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டையும் இப்போ நம்மளுக்கு சர்வீஸ் வாங்குறதுக்கு எந்த மார்க் தேவைப்படும் அப்படின்னா, நீங்கள் மெயின்ஸ் எழுதுறீங்க இல்லையா ஒரு 3 பேப்பர், அதுவும் அது கூடவே நீங்கள் எடுத்த இன்டர்வியூ மார்க் ரெண்டுத்தையும் சேர்த்து மொத்தம் எவ்வளோ மார்க்கு அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதில் தான் கவுன்சிலிங் வச்சு உங்களுக்கு நல்ல போஸ்டிங், உங்களுக்கு இந்த மார்க்குக்கு ஏற்ற போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க, அலாட் பண்ணுறாங்க. ஓகேவா? இவ்வளோ தான் குரூப் 1 மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும். இதை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க வரீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் குரூப் 1க்கு படிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூபிஎஸ்சி படிக்கிறாங்க இல்லையா, அவங்க யூபிஎஸ்சியில் கிளியர் பண்ண முடியல அப்படின்றவங்க தான் நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து இப்போ வந்து குரூப் 1 சர்வீஸில் இருக்காங்க. அதனால் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணும்பொழுதே நம்ம ஊருக்கு ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா குரூப் 4 கிடைச்சா போதும் அப்படின்னு தான் படிக்க நம்ம வரோம். நிறைய பேர் ஏதாவது ஒரு வேலை கவர்மெண்ட் வேலை வாங்கணும் அப்படின்னு தான் வரோம். அப்படி இல்லாமல் வரும்பொழுதே நான் வந்து எய்ம் வந்து ஹையாக வச்சிங்க அப்படின்னா நீங்கள் குரூப் 4க்கு 4 அட்டம்ப்ட் கொடுக்குற இடத்துல குரூப் 1க்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 அட்டம்ப்ட் கொடுத்தாலே கிளியர் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் குரூப் 4க்கு படிக்கிறத விட குரூப் 1க்கு வந்து நீங்கள் கம்மியாக தான் படிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் நிறைய ஃபேக்ட் கொஷின் தான் கேட்பாங்க. ஆனால் குரூப் 1ல் ப்ரிலிம்ஸில் மட்டும்தான் அந்த மாதிரி ஃபேக்ட் கொஷின் கேட்பாங்க. ஆனால் மெயின்ஸில் என்ன பண்ணணும், நீங்கள் ரிட்டன் ப்ராக்டிஸில் தான் வந்து கரண்ட் அஃபேர்ஸை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு மர்ஜ் பண்ணி ரிட்டன் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து மார்க் வந்து அலாட் பண்ணுறாங்க. அதனால் குரூப் 1 வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக எடுத்து படிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் ஃபஸ்ட் டைம் படிக்க வர்றீங்க அப்படின்றவங்க. ஏன்னா நம்ம ஒரு குரூப் 4க்கு போயிட்டு அங்கேருந்து குரூப் 2க்கு போயிட்டு அதுக்கப்புறம் குரூப் 1 சர்வீஸ்க்கு வந்து நம்ம எக்ஸாம் எழுதி போகிறத விட வரும்பொழுதே என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு குரூப் 1க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஜேர்னி வந்து குயிக்காக வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது வரைக்கும் குரூப் 1ன்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு ஒரு ஓரலாக வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ குரூப் 1க்கு வந்து நீங்கள் வீட்டில் இருந்து தான் படிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர், சாரி வீட்டில் இருந்தே படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிளாஸ் போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட சஜஷன் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். குரூப் 1ல் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸில் ஒரு 5 சப்ஜெக்ட் வந்து ரொம்ப முக்கியமான சப்ஜெக்டாக இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஒன் வந்து பாலிட்டி, ரெண்டாவது வந்து யூனிட் 8, மூணாவது வந்து ஹிஸ்ட்ரி வித் ஐஎன்எம். சரியா? அதுக்கப்புறம் வந்து மேக்ஸு, அது இல்லாமல் வந்து ஜாகிரஃபி அல்லது எக்கனாமிக்ஸ், இது ரெண்டில் ஏதோ ஒரு சப்ஜெக்டை நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டிய சப்ஜெக்டாக இது இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்ஸை வந்து 11th 12thலாம் கவர் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் படிச்சிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லாமல் நீங்கள் மேக்ஸில் 25க்கு 25 எடுக்கணும். அது மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லேயும் அந்த 5 சப்ஜெக்ட்லேயும் வந்து என்ன பண்ணணும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேவா? இதில் கேட்குற எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது செகண்ட் ப்ரிஃபரன்ஸில் நம்ம economy, science, unit 9, current affairs இதெல்லாம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஃபிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படுற மாதிரி இருக்கும். நான் நிறைய படிப்போம், ஆனால் கேட்குறது ஒரு 20-25 கொஷின் தான் கேட்பாங்க. அதை ரிலேட் பண்ணி கேட்பாங்க சப்ஜெக்டோட. மற்றபடி நீங்கள் மெயின்ஸ் படிக்கும்பொழுது நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கணும். ஓகேவா? அதனால் கரண்ட் அஃபேர்ஸை டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறது வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுருந்தீங்கன்னா குரூப் 1க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் மேலே சொன்ன 5 சப்ஜெக்டையும் நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு 130, 135க்கு மேலே மார்க் வந்து வாங்க முடியும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பாலிட்டியில் 40 மார்க் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ல ஒரு 40 மார்க் கேட்பாங்க. யூனிட் 8ல் வந்து ஒரு 40 மார்க் கிட்ட கேட்பாங்க. அதுவே எல்லாச்சு 4 3 சாரி 4 3 12, 120 மார்க். அதில் மேக்ஸ் இருந்து 25 மார்க்கு. ஓகேவா? அப்போ வந்து இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து நல்ல ஸ்கோர் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது கூடவே மற்ற சப்ஜெக்டையும் நீங்கள் ஓரலாக பார்த்து வச்சுருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெயின்ஸில் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் எழுத போகிறீங்களோ அதை வந்து ப்ரிலிம்ஸில் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஃபஸ்ட் டைம் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணால் போதும் அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு 5 சப்ஜெக்ட் கிளியர் பண்ணணும். ஆனால் மெயின்ஸ் படிக்க போகிறது என்னென்ன சப்ஜெக்ட் வரும் அப்படின்னா நம்மளுக்கு பாலிட்டி அங்கே வரும், அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் அங்கே வரும், ஜாகிரஃபி அங்கே வரும், அதுக்கப்புறம் வந்து சோஷியல் இஷ்யூஸ்னு புது சப்ஜெக்ட் அது வேணால் நம்மளுக்கு அது மெயின்ஸில் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்ற சப்ஜெக்ட் வரும். ஓகேவா? அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் வரும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எங்கே வரும், மெயின்ஸ்லேயும் வரும். அப்போது அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ப்ரிலிம்ஸ்லேயே ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம ஃபேக்ட் படிச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து அனாலிசிஸ் டைப் கொஷின் தான் அங்கேயும் கேட்குறாங்க.
அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல புரிதல் இருக்கிறவங்க தான் வந்து ப்ரிலிம்ஸில் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். ஓகேவா? நிறைய கொஷின் வந்து இப்போ வந்து நல்லா குழப்பி குழப்பி தான் கேட்பாங்க. அதே மாதிரி ப்ரிலிம்ஸில் நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னா படித்தா மட்டும் போதாது, நிறைய டெஸ்ட் வந்து எழுதணும். அந்த 3 மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு அந்த புக்லெட்டோட பேஜே பார்த்தீங்க அப்படின்னா, நான் 2 வாட்டி எழுதியிருக்கேன் ப்ரிலிம்ஸ், அதனால் சொல்கிறேன். ஒரு ஒரு வாட்டியுமே வந்து 140 பேஜ், 145 பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு 150 பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய புக்லெட் கொடுப்பாங்க. அதை 3 மணி நேரத்தில் படிக்கணும் அப்படின்றதே ஒரு பெரிய சவாலான விஷயமா இருக்கும். அது இல்லாமல் அதில் வந்து என்ன பண்ணணும், கொஷினையும் நம்ம வந்து எழுத வேண்டியிருக்கும். ஓகேவா? அதில் மேக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேத்ஸில் வந்து ஒரு கொஷின்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 லைன் 7 லைனுக்கு கொஷினே வந்து இருக்கும். அப்போ அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதில் போடுறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதை எப்படி நம்ம வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னா பை ப்ராக்டிஸில் மட்டும்தான் முடியும். ஓகேவா? அதனால் நிறைய டெஸ்ட் வந்து போட்டு பார்க்கணும். ப்ரிலிம்ஸில் கிளியர் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பேசிக் விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அடிப்படை நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கையில் எல்லாமே வச்சுருக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து நிறைய வந்து கேட்பாங்க. அதே மாதிரி டெஸ்ட்டு ப்ராக்டிஸ். ஓகேவா? இது மூணையும் நீங்கள் நல்லா கிளியராக பண்ணிட்டீங்க, மேக்ஸில் 25க்கு 25 எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறது ஒரு செம ஈஸியான வேலையாகிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் மெயின்ஸ். ஓகேவா? மெயின்ஸை வந்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் முடிச்சதுக்கப்புறம் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடியே ப்ரிலிம்ஸ் படிக்கும்பொழுதே மெயின்ஸ்க்கான நோட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சிடணும். மெயின்ஸ்க்கு தேவையான முக்கியமான நோட்ஸ்லாம் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மெயின்ஸ்க்கு தேவையான அந்த கொஷின்ஸ்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மெயின்ஸ் டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ரைட்டிங் ப்ராக்டிஸ் மட்டும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் மெயின்ஸ் முடித்த உடனே நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்டர்வியூ நம்மளால் தனியாக பண்ண முடியாது. எங்கேயாச்சும் ஒரு கிளாஸில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி அதை வந்து அப்புறமா பார்த்துக்கலாம். ஏன்னா இன்டர்வியூ அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பர்சனாலிட்டியில் தான் அதிகமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் அதை வந்து நம்ம வந்து அப்பயும் நம்மளும் படிக்க வேண்டியிருக்கும், அதுக்கும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் அதை வந்து ஒரு கிளாஸால் தான் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் நம்மளால் கிளியர் பண்ண முடியும் கிளாஸ் போகாமலே. எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு டெஸ்ட்டு எழுதி பார்க்கணும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஷினாச்சும் எழுதணும். அதுக்கப்புறம் ஒரு சப்ஜெக்டில் ஏதோ ஒரு கொஷினாவது இப்போலேருந்து எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன இருக்கும், அந்த ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்துடும், அலைன்மெண்ட் பற்றிலாம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பழைய கொஷின் பேப்பர் மெயின்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஷின் பேப்பர் குரூப் 2க்கு குரூப் 1க்கு அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின் வந்திருக்கும் இல்லையா, அதுலேருந்து கேட்குற கொஷின் எல்லாம் மறுபடியும் எடுத்து அதை வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் சப்ஜெக்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. ப்ரிலிம்ஸில் மெயின்ஸில் என்ன சப்ஜெக்ட் வருதோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ரிலிம்ஸ் படிக்கணும். அது இல்லாமல் நான் சொன்ன ஒரு 5 ஸ்ட்ராங் சப்ஜெக்டையும் நம்ம ஸ்ட்ராங்காக இப்போயே படித்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மெயின்ஸ் ரிலேட்டடாக, சாரி குரூப் 1 ரிலேட்டடாக வந்து ஒரு பேசிக்கான விஷயம் சொல்லணும் அப்படின்னா இவ்வளோ தான். இதில் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா அது சம்மந்தமாக நான் வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறேன். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.